ஒன்றிணைக்கிறதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்குன்றாங்க, மறைமுகமா நடந்துட்டு இருக்கு. அதிமுக ஒன்றிணைக்கான வேலை மறைமுகமா நடந்துட்டு.
இது நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் வெயிட் அண்ட் சி. எங்கள் பொதுச் செயலாளர் போல ஒரு சாணக்கியத்தனமானவர்,
ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் அக்டோபர் 31 தீபாவளி முதல் உலகமெங்கும்.
ஒரு மாபெரும் இயக்கத்தை அவருக்கு வந்து இந்த அவர் ஆட்சியில் பொறுப்பேற்கும்போது பார்த்தீங்கன்னா, முதலமைச்சர் எடப்பாடியார் பொறுப்பேற்கும்போது இவர்னால் ஆட்சி செய்ய முடியாதுன்னு தான் சொன்னாங்க. இப்படி எப்படி நிர்வாகத்தை செய்ய முடியும்? அம்மா செஞ்ச மாதிரி ஆட்சி செய்ய முடியுமா? அம்மா செய்த மாதிரி கண்ட்ரோலாக கொண்டு வர முடியுமான்னு கேட்டாங்க. ஆனால் இது 2 மாதம் 3 மாதம் கூட நிலைக்காதுன்னு சொன்னார் நம்ம முதலமைச்சர். அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்க இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுகவுடைய தலைவராக இருங்க. அவர் கூட சொன்னார், ஆறுடம்லாம் சொன்னார். ஜோசியம் சொன்னார் இல்லைண்ணா? சொன்னாரா சொல்லியா? இத்தனை ஆண்டில் இப்போ ஆட்சி கலைஞர்னு 4.5 ஆண்டுகள் மிக சிறப்பான ஆட்சியை கொடுத்தார். கொரோனா வந்துச்சு, கொரோனாவை கட்டுப்படுத்தினார். அந்த நேரத்தில் மக்கள் துன்பப்படக்கூடாதுன்னு பொருளாதாரத்தை மிக நான் ரொம்ப விரிவாக சொல்லலை, சிறப்பாக செஞ்சார். அதே மாதிரி பொருளாதார மக்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு விலையில்லா பொருட்கள் கொடுத்தார். அதை கொரோனாவை கட்டுப்படுத்துறதுக்கு பல்வேறு நடவடிக்கை எடுத்து ஐநா மன்றமே பாராட்டி, உலக சுகாதார மையம் தமிழக அரசை பாராட்டியது, பாரத பிரதமர் தமிழகத்தை பாராட்டினார். அந்த அளவுக்கு சிறப்பு மிக்கவர். எனவே அவருடைய பொறுத்தளவுக்கு ஒரு சாணக்கியத்தனமானவர், எதையும் செய்யக்கூடியவர், வல்லமை படைத்தவர். அதனால் நீங்கள் எதிர்பார்க்கிற நீங்கள் என்ன நினைக்கிறீங்களா, நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நிச்சயமாக நிறைவேற்றுவார் தம்பி. அதே நீங்கள் அதெல்லாம் எடுக்கக்கூடாது. யானைக்கும் அடி சரக்கும். இது இந்த தேர்தல் வந்து அளவுகோல் அல்ல, இது நாடாளுமன்ற தேர்தல். எங்கள் புரட்சி தலைவரும் தோற்றிருக்கிறாரு, எங்கள் அம்மாவும் தோற்றிருக்காங்க, சட்டமன்றத்தில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதனால் நாடாளுமன்ற தேர்தல் என்பது வேறு. இடைத்தேர்தலில் எத்தனையோ தேர்தலில் திமுக டெபாசிட்டெல்லாம் இழந்திருக்கு. அதனால் அதையெல்லாம் வைத்து நீங்கள் யாரிடம் சொல்லக்கூடாது. எனவே கால சூழ்நிலை மாறும். அண்ணா திமுக பழங்காநத்தத்திலே ரேஷன் கடையை திறக்கிறோம், அங்கே வச்சு நம்ம பேசிக்கிறோம். தொடரும் நம்முடைய பேட்டி. வாங்க.
உங்களுக்கெல்லாம் தெரியும், ஐயா காளிமுத்து அவர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க, இந்த கறந்த பால் மடி புகாது, கருவாடு மீனாகாது. மீன் கருவாடாகலாம், ஆனால் கருவாடு மீனாகாது. இப்போ இருக்கிற நிலைமை என்னென்னா, கறந்த பால் மடி புகாது, கருவாடு மீனாகாது. இந்த நிலைமையில் இந்த மாதம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் மிகவும் கவனமாகவும் விழிப்புணர்வோடும் எச்சரிக்கையோடும் இருக்க வேண்டிய தருணம் இது. இன்றைக்கு ஆடி மாதத்திலே தென்காசியிலே சுற்றுப்பயணம் என்ற பெயரிலே சுற்றுலா பயணம் தொடங்கி இருக்கிறார். அவர்கள்தான் காரணம் என்பதை நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். அவர்கள் எந்த மேடையிலே விவாதிப்பதற்கு என்னை அழைத்தாலும் நான் அதற்கு தயாராக இருக்கிறேன். ஆகவே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக மக்களுடைய பேராதரவோடு உறுதியாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தலைமையிலே ஆட்சி அமைத்து வறுமையை ஒழித்து 8 கோடி தமிழர்களுடைய வளமான வளர்ச்சிக்கு மிகுந்த எதிர்காலத்தை உருவாக்கி கொடுப்பார்கள் நம்முடைய எடப்பாடியார் என்கிற நம்பிக்கையிலே தான் புரட்சித் தலைவர் காலத்திலே, புரட்சித் தலைவர் அம்மாவுடைய காலத்திலே எப்படி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சாதி சமய இன வேறுபாடுக்கு அப்பாற்பட்ட சமதர்மத்தினுடைய அடையாளமாக இருந்ததோ அப்படித்தான் இன்றைக்கும் இருக்கிறது. இந்த சுற்றுப்பயணம் ஒரு சுற்றுலா பயணமாகத்தான் இருக்கும். நான் கேட்கிறேன், அவர்களுக்கு இருக்கின்ற வசதிக்கும் வாய்ப்புக்கும் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு எவ்வளவோ உதவி இருக்கிற முடியும், சேவை செய்திருக்கிற முடியும். ஆனால் கிடைத்த வாய்ப்புகளெல்லாம் எதுவுமே செய்யாமல் தற்போது நான் செய்கிறேன் என்று சொன்னால் இது தும்பை விட்டு வாழை பிடிக்கிற கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்பதைத்தான் இந்த மக்கள் பார்க்கின்றார்கள். ஆகவே அதிகாரம் அவர்கள் கையிலே இருந்த போதும், காலம் அவர்களுக்கு துணையாக நின்ற போதும், அப்பொழுதெல்லாம் இந்த பாவப்பட்ட ஏழை எளிய சாமானிய மக்களுக்கு எதுவுமே செய்யாமல் அப்படியே இருந்தும் இவ்வளவுக்கு பிறகும் அவர்கள் மீது அன்பு கொண்டவர்கள் சில பேர்கள் உண்டு. அதையும் நாங்கள் நன்றாக அறிவோம். அவர்களுக்காக இதை நான் உரிமையோடு கேட்கிறேன். அவர்கள் நினைத்திருந்தால் இந்த பாவப்பட்ட ஏழை எளிய சாமானிய மக்கள், வறுமையிலே வாழ்ந்து வருகிறவர்கள், தினந்தோறும் செத்து செத்து பிழைத்து கொண்டிருக்கிற மக்களுக்கு ஏதாவது செய்திருக்கலாமே. ஆனால் எதுவுமே அவர்கள் செய்தது உண்டா? உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள் என்பதை நான் இங்கே தார்மீக உரிமையோடு கேள்வி கேட்கிறேன். நிச்சயமாக நம் மக்களுக்கு அவர்கள் எதுவும் செய்யவும் இல்லை, கடுகளவும் நன்மையும் செய்யவில்லை. ஆனால் நிச்சயமாக உறுதியாக இந்த பின்புலத்தை பயன்படுத்தி அவர்கள் கணக்கில்லாமல் சேர்த்து கொண்டு வைத்துக்கொண்டு அவர்கள் இன்னும் வைத்திருக்கிறார்கள். இப்போது சுற்றுப்பயணம் என்கிற பெயரிலே சுற்றுலா பயணம் வருகிறார்கள். இப்போது மக்கள் ஏமாறுவதற்கு தயாராக இல்லை. ஆகவே தமிழ்நாட்டு மக்களும் சரி, நம்முடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களும் சரி, அவர்கள் மிகவும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் விழிப்புணர்வோடும் இருக்க வேண்டிய தருணம் இது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் அக்டோபர் 31 தீபாவளி முதல் உலகமெங்கும்.